சார் வணக்கம் சார். சார், இந்த ஜக்கி வாசுதேவ் அவரை சுற்றி தான் எப்பவுமே அந்த யோகா மையத்தை சுற்றி நிறைய சர்ச்சைகள், மர்மங்கள் வளம் வந்துட்டு இருக்கும். இப்ப அவருக்கு என்ன ஆச்சுன்றதுலயும் ஒரு மிகப்பெரிய மர்மம் வளம் வந்துட்டு இருக்கு. என்ன ஆச்சு, எப்படி பாக்குறீங்க?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
செய்திகள் படிச்சது தான். ஏதோ ஒரு பேப்பரில் அவருக்கு ஏதோ மூளையில் ஏதோ பிரச்சனை வந்து த தலையில் ஏதோ பிரச்சனை வந்தது அப்படின்னாங்க. அப்புறம் அவரே ஒன்றும் இல்லை, எனக்கு நான் நல்லா இருக்கிறேன், ஆத்மீகத்திலேயே எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னதை ஏதோ பேப்பரில் படிச்சது தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. அவருக்கு என்னாச்சு நீங்கள்
ஏதோ மூளையில ஏதோ ஆப்ரேஷன் அப்படின்றாங்க, தலையில ஏதோ ஆப்ரேஷன்ன்றாங்க, ரத்த கசிவுன்றாங்க.
தெரியல. அது அந்த நோய்களை பற்றி ஏதாவது சொல்லாம ஒழிய அது ஜக்கி வாசுதேவுக்கு வந்து தான் என்னன்னு எனக்கு தெரியாது. ரத்த கசிவுனாக்கா அது ஒரு சீரியஸான மேட்ரு, உடனடியாக நிறுத்தணும்.
ம்.
நிறுத்தலைன்னாக்கா ஃபிட்ஸ் எல்லாம் வரும், உயிருக்கு ஆபத்தா முடியும்.
ம்.
அது அது கட்டுப்பாட்டில் அந்த ரத்த கசிவு இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் இறந்துருவான்.
ம்.
அதுக்கு மேலே ஓட்ட முடியாது. ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தாக்க ஒரு பத்து நாளைக்கு மேலே, பத்து நாள் பதினஞ்சு நாள் அதுக்கு மேலே ஓட்டவே முடியாது. ரத்த கசிவு உடனே நிறுத்தப்படும்.
ம்.
ரத்த கசிவு இருந்ததுன்னா அது சின்ன கசிவாக இருந்தாலும் சரி, பெரிய கசிவாக இருந்தாலும் சரி. பெரிய கசிவாக இருந்தாக்கா அவங்களே சொல்லிடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, கொண்டு போயிடுங்கன்னுவாங்க, மருத்துவர்களே சொல்லிடுவாங்க.
ம்.
சின்ன கசிவாக இருந்தாக்கா ட்ரை பண்ணுவாங்க. ரத்த கட்டுறது, ரத்தம் உரைய உறைஞ்சு போய் கட்டியாகிறது கிளாட்டுன்னு பேர்.
ம்.
அதுல அதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். அது ரொம்ப சுலபமாக சரி பண்ணிடலாம், அரை மணி நேரத்தில் சரி பண்ணிடலாம். இன்னைக்கு வந்திருக்கிற லேசர் டெக்னிக்ல
ம். இப்ப இவருக்கு இருக்கிறது ரத்த கட்டி தானா?
ரத்த கச ரத்த கட்டினாக்கா அது பிரச்சனையே இல்லை.
ம்.
லேசர் டெக்னிக்ல இப்போ ஒரு க அறுவை சிகிச்சையே கிடையாது. இப்போ வெளியிலேருந்தே அந்த லேசர் அடித்து இன்னைக்கு வந்துருக்கிற சென்சாரில் அடித்து அப்படியே நம்ம அந்த க உறைஞ்சு போன அந்த கட்டியை கரைச்சி சரி பண்ணிடும். இதயத்தில் கூட அதை நம்ம பண்ண முடியாது. ஆனால் மூளையில் பண்ணுறது சுலபமாக இருக்குது. சைபர் நைஃப் போன்ற சில புது மருத்துவ முறைகள்லாம் வந்துருக்குது. அது நம்ம நாட்டில் வந்து ஒரு நாலு இடத்துல இருக்குது. இங்கேயே வந்து மயோட், அப்பல்லோ போன்ற இடங்கள்ல எல்லாம் மொத்தமாகவே நாலு அஞ்சு இடங்கள்ல அந்த சைபர் நைஃப் மருத்துவ முறை அந்த யந்திரங்கள்லாம் இருக்குது. அதனால் அதான் ரத்த உறைவாக இருந்து, அதாவது கிளாட்டாக இருந்து ஒரு பாரிசவாயு பக்கவாயு இந்த மாதிரி வர்ற மாதிரி இருந்ததுன்னா அப்பதான் வந்து சரி பண்ணுறது உடனே பண்ணிடலாம்.
ம்.
ஒரே நாள் ஒரு அரை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பண்ணிட்டு இது பண்ணிடலாம்.
ம்.
ரத்த கசிவாக இருந்ததுன்னா, ரத்தம் கசிவுன்னா ஹெமரேஜ், பிளட் வெளியில வர்றது, ரத்த குழாய் வெடிச்சுக்கிச்சு, ரத்த குழாயில லீக் இருக்குது, அதுல இருந்து ரத்தம் வெளியே வருதுன்னா அந்த அடைப்பை நீங்க அந்த அந்த உடைப்பை வந்து சரிப்படுத்தி அந்த லீக் ஆகாம நிறுத்தலைன்னா உயிருக்கு ஆபத்து.
ம்.
உயிருக்கு ஆபத்து உயிருக்கு ஆபத்து மாத்திரம் இல்லை, நினைவு போயிடும். நினைவு வந்தாலும் தப்பு தப்பா பேசுற மாதிரிலாம் இருக்கும். ஸ்ட்ரோக்குங்கிறது ரத்த இது கிளாட்டு, அதாவது ரத்தம் கட்டிக்கிட்டு வர்றதுனால ஸ்ட்ரோக் வரும். ஹெமரேஜில் வந்து ஃபிட்ஸு கிட்ஸ் எல்லாம் வந்து டெத்துக்கு வரும்.
இப்ப ஜக்கி வாசுதேவ் அவர்களுக்கு ரத்த கட்டி தான் இருக்குன்னா அது சரியாயிரும்.
அதான் ரத்த கட்டா இருந்ததுன்னா சரி பண்ணிட்டு இருப்பான், அவ்வளோ.
இப்ப அவருக்கு ரத்த கட்டுன்னு தானே சொல்றாங்க சார்?
ரத்த கட்டா இருந்தால் சரியாயிடும். ரத்த கசிவா இருந்தால் ஒரு எச்சரிக்கையா இருக்கும். யாரா இருந்தாலும், ஜக்கியா இருந்தாலும் சரி, ஜாக்கியா இருந்தாலும் சரி.
ம். எதனால சார் அந்த இது வரும்?
பிளட் ப்ரெஷர் பிளட் ப்ரெஷர் ரத்த இது சர்க்கரை வியாதி, டயபிட்டிஸ், இது மிக முக்கியம்.
ம்.
அப்புறம் மன அழுத்தம், மன வருத்தங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அது அதெல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தான். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர் அதிகப்படுத்தும். அது வந்து ரத்த குழாயை, மூளையில் இருக்கிற ரத்த குழாயை பாதிக்கும், இதயத்தையும் பாதிக்கும், ரத்த மூளையும் பாதிக்கும்.
ம். ம்.
எது பாதிக்குதோ அது கெட்டு போகும்.
ம்.
இதயத்தை பாதிச்சுன்னா அதில் ஹார்ட் அட்டாக் வருது. அதனால தான் மனக்கவலையில் மன அழுத்தத்தில் இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும். அப்படி இல்லைன்னா பிரெயினில் போய் கோமா ஸ்டேஜுக்கு போகிறது எல்லாம் ஆழ்ந்த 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 மயக்கத்துக்கு போகிறதெல்லாம் அதில் வரும்.
ம். ம்.
அதுக்கு காரணம் வந்து மே மே வழக்கமான காரணம் தொ தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு விழுக்காடு ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அது மாதிரி வந்ததுன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கும். பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் அதை கட்டுப்படுத்தாமல் விட்டுருப்பாங்க. அதே மாதிரி சர்க்கரை வியாதி அதிகமாக இருந்தது அதை கட்டுப்படுத்தாமல் விட்டுருப்பாங்க. இது ரெண்டு தான் மிக முக்கியமான காரணங்கள். மற்றெல்லாம் மற்ற காரணங்கள் நிறையா இருக்கலாம். ஏதாவது அந்த காலத்துல வந்து செரிப்ரல் மலேரியான்னு வரும். மலேரியா இருந்த காலத்தில் மலேரியா, செரிப்ரல் மலேரியா பயங்கரமாக ஆட்களை இது பண்ணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் டி டிபி. இன்னைக்கு இதை இந்த அந்த ரெண்டு வியாதியுமே இன்னைக்கு இல்லை. டிபர்குலோமான்னு சொல்லுவோம், அது வரும். டிபர்குலோமா வந்து மறுபடியும் நம்ம சரிப்படுத்துறது சொல்லுவோம். ஒரு கட்டி மாதிரி வரும், அந்த கட்டி அகற்றிடலாம். செரிப்ரல் மலேரியா வந்ததுன்னா பொதுவாக மரணம் தான். இதெல்லாம் அந்த காலத்தில் வந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
அது இப்போ வந்து செரிப்ரல் மலேரியாவோ செரிப்ரல் இது டிபர்குலோமாவோ இன்னைக்கு இல்லை. ஆனால் நம்ம மருத்துவ ஆங்கில மருத்துவம் பெருசாக வளர்ந்து அந்த நோய்களெல்லாம் இல்லாமல் ஆக்கிடுச்சு. அதனால அது இன்னைக்கு இன்னைக்கு இல்லை.
இப்போ ஜக்கி வாசுதேவ் அவர்களுக்கு மூளையில ஏதோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு பிறகு அந்த ரிலீஃப் கிடைக்குங்களா?
அது என்ன ஆப்ரேஷன் தெரிஞ்சாலும் அதை பற்றி நான் இது பண்ண முடியும். இப்போ நான் வந்து இதுதான் பொதுவாக வரக்கூடியதை சொன்னேன். ரெண்டு ரெண்டு பெரிய விஷயங்கள் சொன்னேன்.
ம்.
இதில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அவர் அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணிக்கணும்.
ம்.
இருந்ததுன்னா அது மருத்துவ அவரை அட்டன் பண்ண மருத்துவர்கள் தான் சொல்லணும்.
ம். இப்போ ம். நீங்க சொல்றீங்க இப்ப மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இதனால வர்றது அப்படின்றீங்க. ஆனா ஈஷா யோகா மையம்னு அங்க நடத்திட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் போறவங்க மைண்ட் பீஸுக்காக தான் போவாங்க. அதோட தலைவர் இவரு.
அவருக்கு அது வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா? டாக்டருக்கு சாவு வராதுன்னு ஏதாவது இருக்குதா? டாக்டருக்கு நோய் வரக்கூடாது ஏதாவது இருக்குதா? சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல சார், அங்க போறவங்க
எல்லா நோய்களையும் குணப்படுத்தலான்றா டாக்டர் அவனுக்கே வந்துடுச்சேன்றீங்களே, அது எப்படி? டாக்டர் மனுஷன் தானுங்களே, அவரும் மனுஷன் தானே. தன்னை தெய்வ பிறவின்னு ஒரு சொல்லிக்கலாம், இருந்தாலும் மனுஷன் தானே அவர்.
ம்.
அதனால அவருக்கு அது வந்திருக்கும், வந்திருக்கலாம்.
ம்.
அது வைத்தியம் பண்ணாமல் இருந்திருக்கலாம். சில பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். சில பேர் இந்த மாதிரி மந்திர தந்திரங்களில் ஈடுபட்டவங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
பிரபலமான ஒரு விஷயம்னு எடுத்தாக்க நமக்கு சினிமா அடிப்படையில் சொன்னால் தானே புரியும். I S ஜோகர்னு ஒரு ஹிந்தி காமெடி நடிகர் இருந்தார். பல பிரபல படங்களை எடுத்தவர். சில வித்தியாசமான ஹம்சப் சோர்ஹன் அது மாதிரி சில வித்தியாசமான படங்களை எல்லாம் இந்தியில எடுத்தவர். ஒரு காமெடி நடிகராக இருந்தா கூட அவர் வந்து ஒரு பிலிம்ஃபேருங்கிற ஒரு சினிமா வார மாத இதழுக்கு கேள்வி பதில் எழுதுவார். ரொம்ப அந்த கேள்வி பதிலாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். பல சமயங்களில் தென்னிந்திய படங்களை எல்லாம் கேவலப்படுத்தி எல்லாம் எழுதிட்டு மாட்டிக்கிட்டு முடிச்சார். அதெல்லாம் இருந்தது தென்னிந்தியர்கள். திடீர்னு ஒரு தடவை என்ன பண்ணிட்டாரு, தனக்கு வந்து ஒரு புது விதமான ம மருத்துவ முறைகள் தெரிஞ்சிருச்சு, பிராணிக் ஹீலிங் அந்த மாதிரி ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டேன், பல்வேறு வியாதிகளுக்கு நான் குணப்படுத்துறேன்னு சொல்லிட்டு உடைகளை எல்லாம் வித்தியாசமா நீள அங்கி, இந்த கிறிஸ்தவ ஃபாதர்கள் போட்டுக்கிற மாதிரி நீள அங்கி போட்டுக்கிட்டு தன்னை ஒரு சா பெரிய தெய்வ பிறவியா தன்னை காட்டிக்கிட்டு அப்போ விளம்பரம்லாம் பண்ண ஆரம்பிச்சார். அவர் உடனே நடிகர்னா தான் நமக்கு தெரியாதா, உடனே பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் போய் அவர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணிட்டு மாதிரிலாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. தன்னுடைய அவர் வந்து வைத்தியத்துக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணார். நாமளே குணப்படுத்துகிறோம்னு சொல்லிவிட்டு மருத்துவமனைக்கு போனால் என்ன ஆகுறதுன்னு போகாமல் விட்டு செத்து போயிட்டார். அவ்வளோதான் ஆச்சு. அது மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார், அனிஸ்தட்டிஸ்ட், மயக்க மருந்து கொடுக்குறவர். அவர் இந்த மயக்க மருந்து கொடுக்கறது வந்து அக்குபங்சர் சிஸ்டத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்தினது அவர் தான். அதை ரொம்ப அந்த அக்குபங்சரில் வந்து அவர் மெட்டர்னிட்டி, அதாவது ம பிரசவ மருத்துவமனையில் தான் அவர் அனிஸ்தட்டிஸ்டாக இருந்தார். சிசேரியன் செக்ஷன் எல்லாம் வந்து பண்ணும்போது, அதாவது வைத்த இது அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெ பிறக்கிறாங்க இல்லையா, அந்த இதுக்கு அவர் வந்து அனிஸ்தீஷியா கொடுத்தாக்க அந்த பெண்ணுக்கு அந்த இது அந்த அந்த அனிஸ்தீஷியா கொடுக்குற இதே தெரியாம கொடுத்துருவார். அந்த அளவுக்கு சப்டியூரல் அனிஸ்தீஷியான்னு ஒன்று கொடுப்பார். அது அது ரொம்ப கஷ்டமானது. கொஞ்சம் இதாச்சுன்னா கூட அந்த கர்ப்பிணி இறந்து போறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அதை அவ்வளோ பிரமாமா செஞ்சு ரொம்ப பேர் வாங்கிட்டு இருந்தார். ராமூர்த்தின் பேர். அவர் வந்து இந்த அக்குபங்சர்ல இல்லாததே கிடையாதுங்கிற அளவுக்கு அக்குபங்சரை ஹெவியா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சார். என் வீட்டுக்கு எதிரில் தான் கூட்டியிருந்தார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக் வந்தவர் நேர் எதிரில் இருக்கிறார். ஒரு ஃபோன் அடிச்சிருந்தாக்க நான் அவரை போய் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருப்பேன். பண்ணவே இல்லை. அவங்க மிஸ்ஸஸ் சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் வந்து வாங்க சார், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. போய் பார்த்தாக்கா அந்த அக்குபங்சர் கருவியை கையில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே கிடக்குறாரு, இறந்து போய் கிடக்குறாரு. அதை ட்ரை பண்ணியிருக்காரு, ஒர்க் அவுட் ஆகலை, இறந்து போயிட்டார். ஏன் இல்லை இல்லை அக்குபங்சர் பண்ணுற முறையில் என்னால் சரிப்படுத்த முடியும், நான் இதுக்கு போனாக்கா என் பேர் கெட்டு போயிடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லி கேட்காம பண்ணார் சார். மத்தியானத்திலிருந்து அவஸ்தைப்பட்டு இருந்தார். வீட்டில் தான் நான் இருந்தேன், காப்பாற்றிருக்கலாம். இது மாதிரி காரணங்களால, அதாவது வைத்தியம் பார்க்குற டாக்டருக்கு நோய் வராதுங்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. டாக்டரும் மனுஷன் தான், நோய் வரத்தான் செய்யும். எந்த சாமியாருங்க வந்து சாகாமையே இருக்கிறாங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். பல்வேறு வகையான விளக்கங்களையும் வேதாந்த வித்த வித்த இதையும் விளக்கங்களையும் கொடுத்து மகானாவே கருதப்பட்டவர் வந்து விவேகானந்தர். முப்பத்தி ரெண்டு வயசு சாகும்போது.
நோட்டுன்னு போயிட்டாரு, அவ்வளோதான். அதனால ஒரு தத்துவங்களை சொல்றது, மற்றவங்களுடைய மனக்குறைகளை தீர்க்கிறோம், குணப்படுத்துறோம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் இறப்புங்கிறது இருந்துதானே. யார் எந்த சாமியார் இன்னைக்கு வந்து சாகாம இருக்கிறார் சொல்லுங்க. ஆயிரக்கணக்கான வருஷமா உயிரோடு இருக்கிற சாமியார் யாராவது சொல்லுங்க. கேள்விப்பட்டவங்களும் எல்லாரும் தான் செத்துட்டாங்க. சாய்பாபா இருந்தார், புட்டபர்த்தி சாய்பாபா, கோடிக்கணக்கான பக்தர்கள் இல்லையே நீங்க உயிரோட. அது மாதிரி எல்லாரும் அப்படித்தான். சாமியாருங்கிறதுக்காக அவங்க சாகக்கூடாதுன்னு இருக்க முடியாது, நோய் வராதுன்னு சொல்ல முடியாது. மன ஆறுதல் தர்றோம். ஒரு டாக்டர் வந்து பார்த்துட்டு போனோம்னா டாக்டர் மேலே இருக்கிற நம்பிக்கையில நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது. அவர் கொடுக்குற மருந்துகள்ல குணம் கிடைக்குது. அவருக்கு வரும்போது அவரும் இன்னொரு டாக்டர் பார்த்தானோ, அவ்வளோதான்.
இப்போ ஜக்கி வாசுதேவ் அவர்கள் பல காலமாகவே அவருடைய செயல்பாடுகள், இந்த அமைப்பை சுற்றி இருக்க இடங்கள்லாம் சர்ச்சையில சீரி, அந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் என்ன காரணம் சார்?
அவர் அந்த அரசியல் பின்னணி அவருக்கு நிறையா இருந்தது. மோடி வந்துட்டு வந்துட்டு போற இடம்ன்றாங்க, அடிக்கடி வந்துட்டு போற இடம்ன்றாங்க. அப்படிலாம் இருந்தாக்க அப்புறம் ராஜகுருவே நம்ம ராஜாவே நம்ம கையில் இருக்காருன்னு ராஜகுருவா இருக்கிறவருக்கு ஆட்டம் போட தோணாதான் இருக்கு. எங்க ஒரு மந்திரியை தெரியும்னாவே நாம என்ன ஆட்டம் போடுறோம். பிரதம மந்திரியே நம்ம தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்காருன்னு நம்ம சாதாரண ஆட்டமா ஆடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாரு, அவ்வளோ.
அவர் யாருங்க சார் ஃபர்ஸ்ட்? அவர் ஒரு சாமியாரா?
எனக்கு தெரியாது, அவரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. கோயம்புத்தூர்ல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காருன்னாங்க, அதை தவிர அவர் ஒண்ணுமே தெரியாது. அவர் அந்த சிவன் சிலை வந்து ரொம்ப வித்தியாசமா வச்சிருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெறும் தலையை மாத்திரம் வச்சு வித்தியாசமான முறையில். இல்லை, லிங்கத்தை தான் சிவ வழிபாடுங்கிறதே லிங்க வழிபாடு தான். சைவர்கள் லிங்கத்தை தான் வழிபாடுவாங்க, உருவத்தை இது பண்ணதில்லை. இவர் ஒருத்தர் தான் அந்த சிவனுக்கு த கழுத்தளவில் வச்சு ஒரு வித்தியாசமான முறையில் பண்ணியிருந்தார். அதை தவிர அவரை பற்றி அந்த ஆசிரமம் ரொம்ப பிரமாதமாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும் அது சொல்லுவேன், அது கேள்விப்பட்டேன். பிச்சை வாங்கினு சார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமாக சகல விதமான வசதிகளோடு இருக்குது அப்படின்னு. பெரிய இட பெரிய ஆட்கள் தான் போக முடியும், நாங்கள் சாதாரண மக்கள்லாம் போக முடியாது. இப்போ மேல்மருவத்தூர்ல சாதாரண இவங்கெல்லாம் உழைப்பாளர்கள், தொழிலாளிகள் எல்லாம் கூலி வேலை பார்க்குறவங்க எல்லாரும் போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் அந்த ஜக் சத்குரு ஜக்கி வாசுதேவ் இதுக்கு போக முடியாது. ரொம்ப செல்வாக்காக இருந்தால் தான் போக முடியும் அப்படின்னு. ஒரு செல்வாக்கு மிகுந்த சம சாமியார். அது அப்புறம் விசாரிச்சு பார்த்தா தெரியும். அது இந்த இந்த அரசாங்கம் இருக்கிறவங்க, இவங்க ஆட்சி இருக்கிறவங்க அது நடக்காது. ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு. இப்போ கூட நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரு டெல்லிக்கு போனாருன்னாங்க, டெல்லியில தான் உடம்பு சரியில்லாம படுத்துட்டதா செய்தியெல்லாம் வந்து அவர் போனதே வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பாஜகவோட கூட்டணி பேசுறதுக்காக ஒரு ஒரு கட்சி சார்பில் அவர் அங்கே போனதா கேள்வி. அங்கே ஒரு ஒரு அரசியல் சாமியாராக இருந்திருக்காரு, அரசியல் புரோக்கரேஜ் எல்லாம் பண்ணியிருந்திருக்காரு. சுப்பிரமணிய சாமி மாதிரி. சுப்பிரமணிய சாமி சாமியார் வேடம் போடல, ஒரு சாமியார் வேடம் போட்டு சுப்பிரமணிய சாமியார் எடுத்துருக்காரு. அப்படிதான் இருந்தாருன்ற.
அது எப்படி சார் ஒரு கடவுளுடைய அருளை பெற்றவர் அப்படின்ற சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு நோய் அப்படின்றப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறது அது எப்படி சாத்தியம், அது என்ன அது அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க.
கடவுள் அருள் பெற்றாருனாக்கா நான் நானா சொல்லிக்கிறேங்க. இப்போ நான் வந்து ஒரு நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். என்கிட்ட ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு பெண்கள், ஒரு நாலஞ்சு பேர் ஒரு செட்டாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னை ஏற்றி விடுவாங்க. நல்லா கதை அளக்கிற, அருமையாக நீ ஆரம்பிச்சேன்னா உன் பேச்சை கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்குறாங்க, அவ்வளோ தூரத்துக்கு போர் அடிக்காமல் பேசுறதுக்கு உன்னால் முடியுது, நீ ஏன் சாமியார் ஆகக்கூடாதுன்னு. ஏன் கல்யாணம் ஆகி பிள்ளையெல்லாம் பற்றி எப்படி அதுக்கு அதுக்கு என்ன இருக்குது? எந்த சாமியாருக்கு பிள்ளை இல்லை. அகலியோட புருஷன் பேர் வந்து கௌதமன், சாமியாருங்கிறாங்க. விஸ்வாமித்திரர் சகுந்தலைக்கு பிறந்தவன் தான் சகுந்தலைங்கிறாங்க. சாமியாருக்கும் கல்யாணத்துக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் அதை விட்டுரு, அது ஒரு பக்கம் வச்சுக்கோ. இது இந்த வச்சு நம்ம நல்ல பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. காந்தராஜ் ஆனந்தான் பேரெல்லாம் கூட வச்சுட்டாங்க. வச்சுட்டு ட்ரைனிங் கொடுத்தாங்க. கொஞ்சம் ஜோசியம் சொல்கிறது, கொஞ்சம் குறி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வச்சுட்டு அப்புறம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க. சில டெக்னிக்கெல்லாம் வேணும், அவ்வளோதான். லிங்கம் எடுத்து கொடுக்குற மாதிரி சில அதிசயங்கள்லாம் செய்யணும். சில அதிசயங்கள், சில எதிர்பார்க்காத விஷயமெல்லாம் செய்யணும். இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கார். மத ரீதியாக நம்ம பேசும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ பேசும்போது மக்கள் அவரை வந்து பெருசாக இது பண்ணல. ஒரு விழி இழந்தவனுக்கு விழி பார்வையை திருப்பி கொண்டு வர்றார். அப்பத்தான் அவர்கிட்ட பின்னாடி போக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவனோட தொழுநோயை நீக்கிறார். அப்படித்தான் அவர் இந்த சில அதிசயங்கள் நிகழ்த்தின பிறகுதான் அவங்க பின்னாடி போக ஆரம்பிக்கிறார். எந்த இதையும் நீங்க பாத்தீங்கன்னா அதிசயங்கள் நிகழ்த்தாம யாருமே சாமியாரா இருந்தார். புத்தமா புத்தர் ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு, சித்தார்த்தர். அவர் அவங்க சித்தார்த்தருக்கும் வர்த்தமான மகாவீரருக்கு இருந்த ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் மன்னர்களா இருந்தவர். ஆட்சி பீடத்தை திறந்துட்டு துறவியா மாறினவங்க. அதனாலதான் அவங்களுக்கு பெரிய மகா கௌரவம் கிடைச்சது. இல்லாட்டி போனா அவங்க அதிசயங்கள் எதுவுமே பண்ணல. புத்தர் வந்து அது புத்தர் கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு தன்னுடைய குழந்தைய பழைக்க வைக்கணும்னு கேட்டபோது யார் வீட்டில் ஒருத்தர் கூட சாவலி, அந்த வீட்டில் போய் ஒரு கடுகு வாங்கிட்டு வா, நான் அந்த அந்த கடுக்கை கொடுத்தோம்னா குழந்தை பொழைச்சிக்கணும். அந்த மாதிரி ஊர் ஊடா போச்சு. யார் வீட்டில் கேட்டாலும் யாரோ ஒருத்தர் செத்து போயிட்டாங்க. அப்பதான் இந்த இறப்புங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம், அதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத அந்த பெண்ணுக்கு உணர்த்தினார். அதனால இந்த குழந்தையுடைய மரணத்தை ஏற்றுக்கோன்னார். அவர் அந்த குழந்தைய பொழைக்க வைக்கல. அப்படி அந்த அந்த பெண்ணுக்கு புத்தியை கொடுத்தார். அந்த கதையின்கள் மூலமா அவர் பெருசானார். அதே மாதிரி அதிசயங்கள் நிகழ்த்தலைன்னா சாமியாரா சக்சஸ் ஆக முடியாது. எல்லா சாமியாரும் அதுதான் பண்ணாங்க.
குறி சொல்லணும். இதெல்லாம் இதெல்லாம் சொ அது மாதிரி தான் அவர் குறி சொல்லியிருக்காரு, கவுன்சிலிங் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் பண்ணி அவர் கொஞ்சம் பெருசாயிருக்கு.
ம். ம். அதெல்லாம் பண்ண அவரால இப்போ நோயை மட்டும் குணப்படுத்த முடியல.
அது அவருக்கே வரும்போது அவரால் செஞ்சுக்க முடியல, அவ்வளோதான்.
ஓ! அது என்
ஊருக்கெல்லாம் சரி பண்ணார். அவர் மேல நம்பிக்கை இருக்குது, அவர் சாமி தொட்டா சரியாயிடுங்கிற நம்பிக்கையில அவங்க ஃபெய்த் ஹீலிங்னு பேர் இதுக்கெல்லாம்.
ம். ம்.
நம்பிக்கையின் காரணமாக குணமாகிறது. ஒரு டாக்டரை பார்த்த உடனே ஏன் நாங்கெல்லாம் வந்து டை கட்டிக்கிட்டு ட்ரிம்மா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஏன் இருக்கிறோன்னா, பார்த்த உடனே டாக்டர் என்னமா இருக்கிறாரு, கண்டிப்பாக குணப்படுத்திடுவார். அந்த ஃபீலிங் வந்தாக்கா தான் நான் கொடுக்குற மருந்து வேலை பார்க்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன டாக்டராக இருந்து என்ன மருந்து கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பெரிய கூட்டம் நிற்கிது கிளினிக்கில், எனக்கு ஆளே இல்லை. அதே மாதிரி தான் நானும் கொடுக்குறேன். ஏன் வரல? உங்களை பார்த்த உடனே வர்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி இருக்கீங்க. அதே நான் கொடுக்குற அதே மருந்துகள் தான் கொடுக்குறீங்க. நீங்க அதுக்கு மேல ஒரு ஸ்டெப் என்னன்னா, உங்களை பார்த்த உடனே இப்போ நோயாளிக்கு நம்பிக்கை வருது, கண்டிப்பா அவரை காப்பாத்திடுவாரு. என்ன பார்த்த அது வரும். அதுலதான் நான் காலி, நீங்க சக்சஸ். எல்லா துறையிலுமே அதுதான். அது மாதிரி இந்த சாமியார்கள் சக்சஸ் ஆன சாமியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கிறதா அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. அதை கிரியேட் பண்ணி அதை நம்பிக்கைக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி சில சம்பவங்களை உருவாக்குவாங்க, அதை பரப்பி விடுவாங்க. அதுக்கப்புறம் கூட்டம் சேர்ந்து அப்படிதான் போச்சு.
ம்.
இப்போ புட்டபர்த்தி ஆசிரமத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள்.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த கொலை கொலை எதுக்காக நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
அந்த கொலையை வந்து விசாரிக்க கூடாதுங்கிறதுக்காக ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதியாக இருந்தோ அவர் மனைவி வந்து அங்கே உட்காந்துக்கிட்டாங்க, அதை இது பண்ணக்கூடாது, விசாரிக்க கூடாது.
ம்.
அதே மாதிரிதான் சங்க காஞ்சி சங்கர மடத்துல இருந்த நடுசாமியார் இந்த கொலை குற்றத்தெல்லாம் மாட்டினாரு. அவர் காணாம ஓடி போயிட்டார். ராதாங்கிற ஒரு பொண்ணோட ஓடிட்டார். வேர் is the priest அப்படின்னு சொல்லி இந்துல ஹெட்லைன்ஸே வந்துருச்சு.
ம்.
உடனே அவங்க கூட்டமா ஒன்னா சேர்ந்து இதை பெருசு பண்ணாதீங்கன்ட்டாங்க.
ம்.
அப்போ அதே ஆர் வெங்கட்ராமன் தான் அவங்க மனைவி வந்து உட்காந்துட்டு அந்த விஷயத்தை வெளியே விடாம கூர்களை உட்காந்துருக்காரு, குடகுல உட்காந்துருக்காரு. அந்த பொண்ணோட பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து மண்ட மடத்தினுடைய பேரை கெடுத்துப்படாதுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த பெரிய சாமியார் அப்போ உயிரோடு இருந்தார். அந்த நடுசாமியை மடத்துக்குள்ளார ஓடல, அவர் லைப்ரரியில தான் இருக்கணும். அவர் இறந்த பிறகு இவர் வந்து உட்காந்தாரு, இவரை வந்து ஏத்துக்கல. சின்ன சாமிக்கு தான், இப்ப இருக்கிற சாமியாருக்கு தான் இது பண்ணாங்க.
ம்.
அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு சாமியார் மடங்கள் நடக்கிறத. அதான் அண்ணா அழகா எழுதினார், ஜோடி இல்லாத மாடப்புறா, சேடி இல்லாத ராஜகுமாரி, மோடி செய்யாத மடாதிபதி இருக்க முடியாது.
ம்.
அது அந்த காலத்திலே காட்டு, அந்த காலத்திலே காட்டு.
ம். அங்க வந்து இந்த அப்பாவி மக்களை கூட்டிட்டு போயிட்டு மொட்டை அடிக்க மொட்டை அடிச்சு அவங்கள சம்பளமே கொடுக்காம வேலை வாங்கினாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டு.
ஏங்க போறீங்க, ஏன் போறீங்க? அவர் மேல குறை சொல்றீங்க, ஏன் போறீங்க?
இல்ல மயக்கிடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா, மயக்கிறதுக்கு நீங்க ஏன் மயங்குனீங்க? அவ்வளவுதான் கேள்வி. நீங்க ஏன் மயங்குனீங்க? உங்க புத்தி எங்க போச்சு? அவ்வளவுதான்.
ஒரு நடிகர் சொன்னார் ஒரு காலத்துல, அவருடைய குருநா அவர் கும்பிடுற தெய்வம் வந்து காஷ்மீர்ல இருக்குது, இயேசுநாதர் கிளாஸ்மேட்டு, நபிகள் நாயகம் வந்து அவருக்கு ஜூனியர்னாரு, இன்னும் உயிரோடு இருக்காரு, ஆயிரம் வருஷமா இருக்காருன்னு விட்டாரு. கேட்டுக்கிட்டோம்ல, ஏன் நம்புனீங்க? அவர் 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 தனக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சுக்கிட்டு ஒரு கதையை விட்டாரு, ஏன் நம்புனீங்க? உங்களை யார் நம்ப சொன்னது?
ம். ம். நிறைய காடுகளை ஆக்கிரமிச்சிட்டாரு, நிறைய இடங்களை ஆக்கிரமிச்சிட்டாரு, கஞ்சா புழக்கம்.
அது இருக்குது, வழக்கு இருக்குது, அவர் மேல ஆயிரக்கணக்கான வழக்கு இருக்குது. நீங்க ஒரு வேடிக்கை பார்த்தீங்கன்னா அவர் கோயம்புத்தூர்ல தான் எல்லாம் வச்சிருக்காரு. கோயம்புத்தூர் மக்கள் அவரை மதிக்கிறதே இல்லை. கோயம்புத்தூர் மக்கள் அவரை மதிக்கிறதே இல்லை. காரணம், அவர் வந்து அந்த ஊர் மக்களுக்கு பல கெடுதல்களை பண்ணியிருக்கிறதா அவங்க சொல்றாங்க.
ம்.
பிரதம மந்திரி, நாட்டு பிரதம மந்திரி வந்து வந்துட்டு போனாக்க அப்புறம் அவர் மேல யாருங்க, எந்த அதிகாரிங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, எந்த காவல்துறைங்க ஆக்ஷன் எடுப்பாங்க? அந்த போர்வையில தான் அவர் போயிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவருடைய வா அருள்வாக்கு கேட்டோம், அவருடைய உபதேசங்களை கேட்டோம், நம்ம மயங்கி இருக்கிறோம். அவரை பத்தி நமக்கு எப்படி தெரியுது? ஏதோ என்னது சிவராத்திரி அன்னைக்கு ஒரு டான்ஸ் ஆடுற சாமியாருங்கிறது தான் அவருக்கு இருக்கிற பேரை நமக்கு என்ன மாதிரி ஆளுக்கு எப்படி தெரியுது?
ம்.
பார்த்தா பிரபலமான மிக பிரபலமான பெண்கள்லாம் வந்து அவரோட ஆடிட்டு போறாங்க.
ம். எதுக்கு சார் அப்படி டான்ஸ்லாம் ஆடுவாங்க?
அது அது அங்கே என்ன கிடைக்குது அப்படிங்கிறது தெரியணும்ல.
ம்.
பெரிய இடங்க, அதை பற்றியெல்லாம் நம்ம விசாரிக்க கூடாது.
ம்.
அதை பற்றியெல்லாம் விசாரிக்க கூடாது. அது அதுக்கு மேலே விசாரிச்சோம்னா நம்ம ஆன்டி இண்டியன் ஆகிடும். இந்து தர்மம் இந்துத்துவா எதிர்க்கிறார்கள் அப்படின்வாங்க.
ம்.
எந்த இந்துத்துவா ஒரு இது தூக்கி விட்டான்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ம்.
அதுபடி பார்த்தீங்கன்னா பல மா மடங்கள் பல ஆதீனங்கள்லாம் இருக்காங்க. என்ன செய்கிறாங்கங்க? இப்படி இப்படி கேட்டாக்கா நம்மளை வந்து ஒரு இதாக பேசுகிறாங்க. கிறிஸ்தவ மட ம இது இருக்குது, ஆஸ்பத்திரி நடத்துகிறாங்க, அனாதாசிரமம் நடத்துகிறாங்க, பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. முஸ்லீம்கள் இருக்குது, அவங்க இதில் வந்து அந்த பணத்தில் வந்து ப பல பள்ளிக்கூடங்கள் பல மருத்துவமனைகள் நடத்துகிறாங்க. உங்கள் ஆதீனத்துக்கு எவ்வளோ கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறீங்க? சிதம்பரம் தெ தெல்லுவாழ் அந்தணர்கள் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவ்வளோ பேர் வர்றாங்களே, அவ்வளோ விசிட்டர்ஸ் வர்றாங்களே, அவ்வளோ பணம் உண்டியலில் சேர்ந்து அந்த பணம் என்ன ஆகுது, என்ன கணக்கு? திருப்பதி இந்த மாதிரி போயிட்டே இருந்தது. அப்புறம் தான் வந்து என் டி ராமராவ் யாரோ தான் வந்ததுக்கு பிறகு அந்த பணத்தை மரியாதையை கணக்காட்டுன அப்புறம் தான் பார்த்தாக்கா என்னென்னமோ கதைகள்லாம் வெளியில் வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி வந்து வெங்கடேஸ்வரா மருத்துவமனை வந்து வெங்கடேஸ்வரா கல்விக்கூடங்களும், அதுக்கப்புறம் தான் திருப்பதியே அதை வச்சு திருப்பதியே பெருசாச்சு. அந்த அளவுக்கு பணத்தை ஒரு ஒரு கூட்டம் உட்காந்து கொண்டாடிச்சுக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல கிறிஸ்தவ மடங்களை பத்தி நீங்க ஆயிரம் இது பண்ணலாம். கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற நம்ம தமிழ் எழுத்துக்கள், நம்ம பயன்படுத்துகிற தமிழ் எழுத்துக்கள், பெரியார் எழுத்துக்கள் வரதுக்கு முன்னாடி பயன்படுத்துறது வந்து வீரமாமுனிவர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கிங்கிற அந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கொடுத்த எழுத்துக்கள் தான், வீரமாமுனிவர் எழுத்துக்கள் தான். சீகன் ஃபால்குங்கிறவர் தான் உலகம் முழுவதும் தமிழ் மொழியினுடைய உயர்வை பற்றி பேசுனவர், தென்னாட்டினுடைய இதை பற்றி பேசுனவர். மார்கோ போலோங்கிற பாதி முஸ்லீம் தான் வந்து த தென்னாட்டு நாகரிகத்தை, தமிழ்நாட்டு நாகரிகத்தை உலகம் முழுவதும் பரப்பணும்.
நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? இந்த மதம் தான் எங்க வெளியே போயிருக்குது? இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இந்து மதம்னு சொல்ற ஒரு மதத்தை கடைப்பிடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? எம்ஜிஆரை கேட்டாங்க, உன்னுடைய மதம் எதுன்னு. அவர் கிளீனா திராவிட மதம். ஓ, எடுத்து பாருங்கள், இந்து மதம்னு அவர் சொல்லலையே, திராவிட மதம்னாரு. திராவிட இயக்கங்கள்லாம் வந்து மதத்துக்கு நாங்கள் அப்பாற்பட்டவர்கள், மதம் இல்லை, எங்களுக்கு மதம் கிடையாது அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துல வந்து அதை கேட்கும்போது குறிப்பிட அவசியம் இல்லைன்னு ஒரு ரூல் போட்டாங்க. மதத்தை பற்றியோ உங்களுடைய ஜாதியை பற்றியோ நீங்கள் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னைக்கு அது மாதிரி வந்துருச்சு. ஸோ என்னையெல்லாம் வந்து இந்து மதத்துக்காரன் எப்படி நீங்க சொல்றீங்க? என்னுடைய கடவுள் வந்து அங்காள பரமேஸ்வரர் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். அந்த அங்காள பரமேஸ்வரிக்கும் இது இந்து மதத்துல எங்க இருந்து தேடி பார்க்குற இந்து மதத்துல ஒரு இடத்துல உனக்கு காணும். ரிக்வேதத்துல இருக்குதா, பகவத்கீதையில இருக்குதா, எங்க இருக்குதா? ரெண்டு தரம் இந்து மதத்தை சேர்ந்தது. ஓ, எதுலையுமே காணும். அப்புறம் நான் எப்படி இந்து? என் கருப்பணசாமி இருக்குதா, கோலவிழியம்மன் இருக்குதா, மதுரை வீரன் இருக்குதா, பாவாடராயன் இருக்குதா, சப்த கண்ணீர்கள் இருக்காங்களா? இதெல்லாம் எங்க குல தெய்வங்கள், எங்க தெய்வங்கள். இதெல்லாம் கேட்டாங்க ஐயப்பன் இருக்குதா முதல்ல? எத்தனை லட்சக்கணக்கான பேர் கும்பிடுறாங்களே, அந்த ஐயப்பனை பத்தி வேதங்கள் எங்கேயாவது சொல்லியிருக்குதா? அதை சொல்லுங்க. இவ்வளவு கேள்விகள் இருக்குது. இவர் எதையோ வச்சு எதோ ஒரு வசீகரத்தை வச்சிருக்காரு. அந்த சாமர்த்தியம் இருந்தது, மயக்கரிக்காரு, இது பண்ணிருக்காரு.
ம். ம்.
இப்ப நானும் சாமியார் ஆகிறதுக்கு ஆசைப்பட்டா என்ன சக்சஸ் ஆயிருப்பேன்னு தெரியாது. சொன்னாங்க, த ஜா நல்லா முடியெல்லாம் வளர்த்துக்கோ, கொஞ்சம் கண்ணுக்கெல்லாம் மையெல்லாம் தடவி, புருவத்துக்கெல்லாம் தடவி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரி அந்த கண்ணு பிரகாசமாக இருக்க மாதிரி வச்சுக்கிட்டாக்கா அது போதும், அதுலேயே ஓட்டிடலாம். இது ஜோசி ஜாதகம் குறிப்பு இதெல்லாம் யார் வர்றாங்கங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதை பற்றி கொஞ்சம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வச்சு கதை அடிச்சிடலாம். அதை தான் சொன்னாங்க, பார்த்த உடனே விட்ற ஊர்ல எல்லாம் அதை கதை அடிக்கிறேன், உன்னால முடியும்னாங்க. ஒரு ஏதாவது ஜெயிலுக்கு போயிருப்பேன், என்ன ஏதாவது ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி ஜெயிலில் இருந்திருப்பேன்னு வச்சுக்கோங்க. இதான் இருக்கு சொல்கிறேன். இன்னைக்கு அது ஒரு நல்ல தொழில். அது இந்த இன்னைக்கு பாஜக ஆட்சியில் இருக்கிற சமயத்தில் சாமியார்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இன்னும் சொல்றாங்க, நம்ம ஊர் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு போனாக்க தெருவுக்கு ரெண்டு சாமியார் இருக்காங்கிறாங்க. அவனுடைய சிறுநீரை வாங்கி குடிக்கிறவங்கலாம் இருக்காங்க. அது அதான் அதே படம் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே இருக்கு.
ம்.
இன்னும் அவங்க திரேதா யுகத்தில் இருக்கிறதா சொல்றாங்க, இன்னும் கலியுகத்து பக்கமே வரலன்றாங்க. அந்த அளவுக்கு காட்டு மிராண்டிகள் அங்கே வாழ்றதெல்லாம் சொல்றாங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.